இருகூர் மேட்டர் வந்து ஒரு ஒயிட் கலர் காரில் ஒரு பொண்ணு சத்தம் போட்டு போகிறதா ஒரு லேடி வந்து பாசர் பை லேடி வந்து பார்த்துருக்காங்க அதை பார்த்து ஹண்ட்ரட் கால் பண்ணியிருக்காங்க இன்னொரு ரிட்டையர்டு எஸ்ஐ ஹண்ட்ரட் கால் பண்ண உடனே அந்த இடத்துக்கு சம்பவ இடத்துக்கு போலீஸ் போய் பார்த்தாச்சு பார்த்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஃபுட்டேஜ் நம்ம எடுத்திருக்கோம் சூலூர் சைட்லேருந்து ஏஜிபுதூர் சைடுக்கு வந்திருக்காங்க அந்த ஏஜி புதூரில் ஒரு பேக்கரியில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு அதில் வந்து வண்டியோட நம்பர்ஸ் இன்னும் தெளிவாக தெரியல அது இல்லாத அந்த லேடி வந்து உள்ள இருந்ததுக்கு அந்த ஃபுட்டேஜஸ்ல எதுவும் பிக்சர்ஸ் நமக்கு இல்லை ஜஸ்ட் இப்போ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பாசர் பை ஒரு உமன் வந்து பார்த்துட்டு இந்த ஒரு வண்டியில் சத்தம் போட்டு ஒரு சத்தம் கேட்டது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ தகவல் இருக்கு இது ரிலேட்டடாக நமக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வரல பட் இருந்தால் கூட பின்னாடி இருக்க சிசிடிவிஸ் முன்னாடி இருக்க சிசிடிவிஸை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அந்த வண்டி நம்பர் இன்னும் ஐடென்டிஃபை ஆகலை ஐடென்டிஃபை பண்ண உடனே வி பிரீஃப் வாட் இஸ் வாட் ஆஸ் ஆப்பர்